இயக்குனர் நிகேஷ் ஆர்எஸ் இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரெபெல். இதில் ஜி வி பிரகாஷ் குமார், மமிதா பைஜு மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரெபெல் படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு ரெபல் வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா ஆஹ், இதுதான் என்னோட முதல் தமிழ் film. So it's so close to my heart and I am so grateful that I could work with such a great team along with um, G V Prakash sir, such a wonderful co-star, and uh, all other brilliant actors. And இப்போ என்ன சொல்றது, எனக்கு இப்போ இங்கே நிற்கும் போதே நடுங்குது. And uh, thank you all, thank you so much for coming, all the supporting medias, all the honorable guests, thank you so much for coming. Uh, so twenty second மார்ச்சுக்கு film release ஆக போகிறாங்க, போகுது. And I hope you you all like it. Thank you so much. நன்றி.